நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், நாடார் டுடேலேருந்து பாலமுருகன். நாடார் டுடே சார்பாக நிறைய விஷயங்களை நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்டே வரோம். குறிப்பாக நெல்லை நாடார் சங்கத்தை பற்றின தகவலை இப்போ பதிவு பண்ணிட்டு வரோம். நெல்லை நாடார் சங்கம் சென்னையில் வந்து நாடார்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு சங்கம். இந்த சங்கம் வந்து உருவாகிறதுக்கு என்ன காரணம், இந்த சங்கம் உருவானனால நாடார்களுக்கு என்னென்ன நன்மைகள், இதை பற்றிலாம் நிறைய விஷயங்கள் நம்ம பேச இருக்கிறோம். வாங்க பேசலாம். இப்போ மூத்த உறுப்பினர் திரு ஜேம்ஸ் அண்ணாச்சி வந்து நம்மோடு இணைந்திருக்காங்க. வாங்க, அவங்ககிட்ட கேட்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, கேட்கலாம். அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்.
அண்ணாச்சி சொல்லுங்க, மூத்த உறுப்பினர், முதல்ல உங்களை பத்தி சொல்லுங்க.
ம்.
நீங்க எந்த ஊரை சார்ந்தவர், எப்போ சென்னைக்கு வந்தீங்க, அதை பத்தின தகவலாம் சொல்லுங்க.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்தேன்.
முதல்ல உங்க ஊரை சொல்லுங்க. உங்க ஊரு, உங்க அப்பா பேரு.
ஊர் திருச்செந்தூர், திருநெல்வேலி ஜில்லா, திருச்செந்தூர் தாலுகா, வ- வள்ளிவிளை.
வள்ளிவிளை. ஆ,
ஆமாம், பெரியசாமி நாடார் மகன் ஜே- ஜேம்ஸு.
நீங்க எந்த ஊரை சார்ந்தவர், எந்த காலகட்டத்தில் வந்து சென்னைக்கு வந்தீங்க, அதை பத்தின தகவல் சொல்லுங்க.
நான் திருச்செந்தூர் மாவட்டம், திருச்செந்தூர் தாலுகா, திருநெல்வேலி மாவட்டம், வள்ளிவிளைங்கிற ஊர்லேருந்து வந்தேன்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் சென்னைக்கு வந்தேன்.
ஓகே. சென்னையில் என்ன தொழில் பண்ணீங்க, எந்த இடத்துல பண்ணீங்க?
சின்ன சின்ன அதே ரெட்ஹில்ஸ் ரோட்டில், அதே ரெட்ஹில்ஸ் ரோட்டில் சின்ன அளவில் மளிகை கடை வச்சுருந்தேன், பெட்டி கடை மாதிரி.
சரி, அந்த காலகட்டங்களில் வந்து சென்னை வந்து எப்படி இருந்தது, சென்னையோட அந்த வளர்ச்சி எப்படி இருந்தது, குறிப்பாக வந்து நம்மளுடைய நாடார் மக்களோட அந்த வளர்ச்சியெல்லாம் எப்படி இருந்தது, அதை பற்றி சொல்லுங்க.
நான் அப்போ சின்ன வயசுல எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, ஓரளவுக்கு தெரியாது, வாய்ப்பு இல்லை.
ம்
அப்புறம் அதுக்கப்புறம் தான் எனக்கு ஓரளவுக்கு எல்லாம் தெரியும்.
சரி.
சரி.
ம் எப்போ அந்த இப்போ நம்ம நெல்லை நாடார் சங்கத்தில் நீங்கள் உறுப்பினர், மூத்த உறுப்பினர், எந்த காலகட்டத்தில் வந்து உறுப்பினர் ஆனீங்க?
எழுபத்தி எட்டில் வந்தேன். எழுபத்தி எட்டில் வந்து எனக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் இதில் நுங்கம்பாக்கத்தில் இருந்தாங்க, அவங்க மூலமாக வந்து சேர்ந்தேன்.
சரி. ம் உறுப்பினராகி நீங்கள் அதுக்கப்புறம் இந்த இங்கே வந்து எதுவும் பதவி எதுவும் வகிச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, அவன் வந்து எண்பதில் தேர்தல் வரும்போது நான் கமிட்டி முறை போட்டிக்கிட்டேன்.
சரி,
அதில் அன்னபோஸ்டாக தேர்ந்தெடுத்தேன்.
ஓகே. அதுக்கப்புறம்
அப்புறம் அவ்வளோ
ஒரு முறை தான் நீங்கள் கமிட்டி உறுப்பினர் வந்திருக்கீங்க?
ஒம்பது முறை.
ஒன்பது முறை வந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஆ சரி.
ம். அதில் ஒரு தடவை முறை மூணு வருஷம் துணைத் தலைவராக இருந்தேன்.
துணைத் தலைவராக இருந்தீங்க. ஓகே, ரைட். சரி நாச்சி, அப்போ வந்து நெல்லை நாடார் சங்கம் பத்தினா முழு தகவலும் உங்களுக்கு தெரியும் இல்லையா?
சரி, ம், தெரியும்.
ஒன்பது முறை வந்து நீங்க வந்து உறுப்பினர். அதன் அடிப்படையில் நம்ம நெல்லை நாடார் சங்கம் எப்படி உருவாச்சு, அதை பத்தி சொல்லுங்க.
அது முன்னோர்கள் ஒரு ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ம மயிலாப்பூரில் க கமிஷன் கடை வச்சுருந்தாங்களாம்.
ம்
அவங்க வந்து மகமை மகமைன்னு ஒன்று ஆரம்பித்து அதன் மூலம் வந்த வருமானத்துக்கு தான் இந்த இடமே வாங்கியிருக்காங்க.
ம் ஆமா, நம்ம சங்கத்து பேரே தானே நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கம்.
ஆமாம், அதான். ஆமாம், அதுதான் எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு நான் சொல்லுவேன்.
ஓகே ஓகே. நீங்க மகமையெல்லாம் கொடுத்துருக்கீங்களா?
நான் மகமை கொடுக்கல.
கொடுக்கல.
ஆமாம்,
நீங்க உறுப்பினர் வந்த காலகட்டத்தில் அந்த மகமையெல்லாம் நிறுத்திட்டாங்க.
மகமை இருந்தது, ஆனால் மயிலாப்பூரில் மட்டும்தான் இருந்தது.
ஆ ஆ
அதில் கடைசியாக கொடுத்தது எங்கள் ஊருக்காரர் வீட்டி பால்ராஜ்.
ஆ
அவர் கடைசி வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லுவாங்க.
சரி, ஓகே.
இதில்
ஸோ நீங்க வந்து மகமையை கொடுக்கல.
நான் கொடுக்கல.
சரி, ரைட், சரி, ஓகே. இப்போ நெல்லை நாடார் சங்கம் இப்போ வந்து குறிப்பாக வந்து நம்ம தென் மாவட்டங்கள்ல இருந்து நிறைய பேர் அந்த காலகட்டங்களில் சென்னைக்கு வந்துகிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
அந்த நேரங்களில் வந்து நம்ம நெல்லை நாடார் சங்கம் எப்படி அவங்களுக்குலாம் அந்த ஹெல்ப் எப்படி பண்ணாங்க, உதவிகள் என்னென்ன உதவிகள்லாம் பண்ணாங்க?
ரொம்ப அதாவது அப்போ விழிப்புணர்ச்சி இல்லாத நாடெல்லாம் விழிப்புணர்ச்சி இல்லை.
ம் ம்
ஒரு இடத்துல வியாபாரம் பண்ண சுதந்திரம் வியாபாரம் பண்ண முடியாது. அங்கே வேற அது என்ன சொல்வது, அது அடக்குமுறை, அது ரொம்ப மைனாரிட்டி நம்ம விழிப்புணர்ச்சி இல்லை.
ம் ம்
அப்போது அப்படி இருக்கும்போது இந்த அண்ணாச்சி வந்து ஒரு நாடார் சமுதாயத்துக்காக நிறையா பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அது எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம பண்ணாங்க.
ம்
அதுதான் அவங்கள்ட்ட ஒரு சிறப்பு அம்சம்.
ம்
ஆமாம், அதனால் அந்த சங்கம் இன்னும் டெவலப் ஆச்சு.
ம்
அப்போ நம்ம ஆளுங்க இந்த சங்கம் எல்லாம் அவ்வளோ இல்லை. இது அதுக்கப்புறம் தான் எல்லாமே உருவானது.
ம் உங்க பகுதியில் எந்த மாதிரி, அதாவது நம்முடைய நாடா சமுதாய மக்கள் பெரும்பான்மையா இருந்திருக்கிறாங்க, அந்த காலகட்டங்களில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் நீங்க எதிர்கொண்டீங்க? எஸ் ஆர் அண்ணாச்சியோட பங்களிப்பு எப்படி இருந்தது?
பாதிக்கப்பட்டவங்களுக்கு நேரடியாக உதவி செய்கிறதெல்லாம் அண்ணாச்சி விட்டு வேறு ஆள் இல்லை.
ம்
ஆனால் அதெல்லாம் சில இப்போத்துக்கு அதை சொல்லும்போது அது நல்லா மைனாரிட்டியாக இருக்குமேன்னு நான் நினைக்கிறேன். அது நாடார் சமுதாயம்.
இல்லை, அதாவது இப்ப எதுக்காக இந்த இந்த டாக்குமெண்ட் நம்ம தயார் பண்றோம்னா, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், இப்ப நம்மெல்லாம் வந்து இப்ப ரெண்டாவது தலைமுறை மூணாவது தலைமுறை நம்ம வந்துட்டோம்.
ம் ம் ம்
அடுத்த தலைமுறைக்கு இந்த சமுதாயம் எப்படி கீழே இருந்து மேலே எப்படி வந்தது, என்னென்ன பிரச்சனைகளை நம்ம எதிர்கொண்டோம், வருங்காலத்துல என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வர இருக்கிறது, அதை முன்கூட்டியே இதை எப்படி சமாளிக்கணுங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து கொடுக்குறோம்.
ம் ம்
ஏன்னா அன்றைக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு இருந்தா இல்லாத காலகட்டத்திலேயே இந்த நெல்லை நாடார் சங்கம்ங்கிறது ஒரு அமைப்பு வந்து மிகப்பெரிய ஒரு பக்கபலமா இருந்து அனைத்து நாடார் சமுதாய மக்களையும் இந்த ஒருங்கிணைச்சு அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணி இன்றைக்கு இந்த அளவுக்கு வந்து சென்னைக்குள்ள நாடார் மக்கள் பெரிய லெவல்ல ஒரு வளர்ச்சியில இருக்கிறாங்கன்னா அதுக்குக்கான முக்கிய காரணம் வந்து நம்ம நெல்லை நாடார் சங்கம் தான் சொல்லணும்.
இது
அதனுடைய தலைவர்
நெல்லை நாடார் சங்கத்தில் தலைவர் எஸ்ஆர் எஸ்ஆர் அவர்கள்.
அதான் நெல்லை நாடார் சங்கம்னாலே அந்த தலைவர் தானே அந்த முதல்ல நம்ம சொல்லணும்.
ஆமாம், இல்லை எல்லாரும் தலைவராயிட்டு நெல்லை நாடார் சங்கம் ஆயிடாது.
சரி,
அது உங்க அந்த அவங்க பீரியட்ல சங்கத்துக்கு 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 பெருமை, சங்கத்துக்கு பெருமை.
அதாவது குறிப்பா வந்து எஸ் ஆர் அண்ணாச்சி, ஆஹ் எஸ் ஆர் அண்ணாச்சி பீரியட்ல வந்து ம் எஸ் ஆர் அண்ணாச்சி பீரியட்ல வந்து இந்த மக்கள் நாடார் சமுதாய மக்களுக்கு வந்து பெரிய ஒரு உதவிகரமாக இருந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சில இடங்கள்ல அதாவது வன்முறை போலீஸே எங்களுக்கு ஆப்போசிட்டாக வரும்.
ம் ம் ம்
அப்போ அண்ணாச்சி வந்து சாத்தியமான முறையில் நேரடியாக போய் தொடர்பு கொண்டு அவங்க அவங்க அந்த காலத்தில் இவங்க எஃப் அருள் கூட, ஐஜி அருள் கூட படித்ததுனால அவங்க சொல்ல, ஆனால் எஸ்ஆர் வந்து தப்பானதுக்கு போக மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம் ம். சரி.
யாரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் நல்லா தெரியும்.
ம்.
அதனால இவங்க சொல்ல அதை ஏற்றுக்கிட்டாங்க, தப்பாக இருக்காதுங்கிறத ஏற்றுக்கிட்டாங்க.
சரி சரி.
ஆமாம்,
ம் ம் ம். வேற ஒரு உங்க உங்க லைஃப்ல உங்க நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வு அதை சொல்லுங்க.
நிறையா இருக்கு, நிறைய. அதாவது எல்லாம் போலீஸ் சம்பந்தம் தான் அதிகமாக.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நான் அதெல்லாம் கனவுல கூட பார்க்க முடியும். காலம் மாறி போச்சு.
ம்.
எல்லாரும் அதுக்கப்புறம் வந்தவங்க அவங்க லைனில் போகிறாங்க.
ம்.
எஸ்ஆர் லைனில் வரணும்னா இன்னும் புள்ள பிறந்து கூட வராது.
ம் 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 ம்
ஆமாம், இனி அது புள்ள பிறக்காது அந்த மாதிரி. ஏன்னா காரணம்னா ஒரு அவங்களோட ஒரே இது என்னன்னு கேட்டால், பேக்டோர் விவரம் பண்ணாத, பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்காத, அது ஒரு தாரக மந்திரம்.
ம். ம். ம்.
அவரு அவங்க சொன்னது தான் அதான்.
ம்.
நீ அப்படி சொல்லிட்டு அவர்கிட்ட போய் நிற்க முடியாது எந்த சூழ்நிலையும்.
ம். ம்.
அவங்கள்ட்ட நேராக பேச, நான் இருபத்தி ஏழு வருஷம் கமிட்டி மெம்பர், மூணு துணைத்தலைவர் இருந்தால் கூட கடைசி வரைக்கும் அவங்ககிட்ட நான் தைரியமாக பேச முடியாது.
ம். ம்.
அது வந்து பலாத்காரமாக இல்லை, எப்படி சொல்லுது, அதாவது மரியாதை அதை மாதிரி அதை மாதிரி எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க.
ம். ஒரு மரியாதை ஆ ஆ ஆ ஆ ஆ. உங்க துணைத் தலைவராக இருந்தது அண்ணாச்சி காலத்துல இருந்தீங்களா?
அண்ணாச்சி காலம், அண்ணாச்சி, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அண்ணாச்சி காலத்துல நீங்க துணைத் தலைவராக இருந்தீங்க.
ஆ பெரியசாமி காலம்.
ம்.
அவங்க நான் அதை நான் கமிட்டி மெம்பராக இருந்ததே ஒரு பாக்கியம்னு நினைக்கிறேன்.
ஓ அண்ணா ஓ அண்ணாச்சி காலத்துல நீங்க கமிட்டி மெம்பரா இருந்தீங்க.
கமிட்டி அவங்க அதே ஒரு பாக்கியம்னு நினைக்கிறேன். பெரியசாமி தான் எனக்கு அதை போட்டாங்க.
ஆ ஆ சரி
நான் கேட்கவும் இல்லை, நான் கேட்க மாட்டேன். எப்போ எந்த சங்கத்திலும் பதவி கேட்க மாட்டேன்.
சரி.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ஆ. ஓ அண்ணாச்சி காலத்துல நீங்க வந்து கமிட்டி மெம்பரா இருந்து பெரியசாமி அண்ணாச்சி காலத்துல வந்து துணைத் தலைவரா இருந்திருக்கீங்க.
அது ஒரு பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். அவங்க காலத்துல அவங்க. ஆமா சரி, ஆமா.
Okay okay.
ம்.
ம். வேற அந்த நீங்க துணைத் தலைவராக இருந்த காலகட்டங்களை நம்ம சங்கத்தினோட பத்தின தகவல் சொல்லுங்க. அப்போ என்னென்ன முன்னெடுப்பு நடத்தீங்க சங்க வளர்ச்சிக்கு?
அவங்க
நீங்க என்னென்னலாம் உங்களுடைய பங்களிப்பை பத்தி சொல்லுங்க.
அதாவது எஸ்ஆர் நாச்சி காலத்துல அமைதியை விரும்பி அமைதி எங்கு நம்ம ஆளுங்க பாதிக்கப்படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துல தான் அவங்க இருந்தாங்க.
சரி.
ஆமா. அதே அதே நேரத்துல இந்த ஸ்கூலுக்காக அவங்க பட்ட பாடு கொஞ்சம் கூட இல்லை.
ம்.
அதாவது அந்த அளவுக்கு எல்லாட்டையும் க கலெக்ஷன் பண்ணி அந்த இதை யாரும் சொல்றா, ஒரு குறிப்பு ஒன்றே ஒன்று சொல்கிறேன்.
ம்.
ஒரு அவர் சித்தப்பா பையன் வில்லிவாக்கத்தில் இப்போ பெங்களூர்ல இருக்கார், வயசாகி போச்சு, பெங்களூர்ல இருக்காரு ராமச்சந்திரன்.
ம். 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 ம்.
அவங்க போனால் எங்கே கொடுக்க மாட்டோம்னுட்டு ராமஜெய அவங்க செக்ரட்டரிக்கும் பொருளாளரை விட்டு
ம். ம்.
வீடு கொஞ்சம் தள்ளி இருக்கு, எப்பா பார்த்து போடுப்பா இந்த ஸ்கூலு ஆரம்பிக்கணும் என்ன சொல்லிட்டு தான் போகாம அவங்களும் சொல்லி பா அதை சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம். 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 ம்.
நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு போயிட்டாங்க.
ம்.
அந்த அளவுக்கு சொந்தக்காரங்க கிட்ட கூட ஒரு மறைமுகமான கடுமையா வசூல் பண்ணணும்னு தலைவர் அவர்.
ம்.
அவருக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்கூலை கண், அதாவது இடம் வாங்கி கொடுத்ததுலேருந்து இடம் சொந்தக்காரங்க.
ம். இல்ல, முதல்ல இருந்து நீங்க சொல்லுங்க. அந்த அதாவது முத முதல்ல அந்த ஸ்கூலு எப்படி வந்து உருவாச்சு அதை பத்தி சொல்லுங்க.
ம் அண்ணாச்சி வந்து அவங்க சொந்தக்காரர், அதாவது சித்தப்பா பொண்ணு ராம ராமலட்சுமமா, அவங்க ராமலட்சுமின்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அவங்ககிட்ட அவங்க அதை விற்கிறாங்க.
ம்.
அது தவணை முறையில் தான் பணத்தை கொடுத்தாங்க.
சரி.
ஆமாம், அது அது இன்னைக்கு ஒரு பெரிய ஆலமரம் ஆயிடுச்சு.
ம். ம்.
அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப அது நம்ம நம்ம சங்கத்துக்கு ஒரு ஸ்கூல் வேணும் என்கிற நல்ல எண்ணத்தில் கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
அவங்க செய்தாங்க.
சரி.
அந்த பணத்தை ரொம்ப வசூல் பண்ணால் நானும் கொடுத்தேன். எல்லாரும் எல்லாரும் அதாவது வற்புறுத்தி வாங்கலை, தகுதியான ஆளுக்கு தகுதியான அமௌண்ட் வாங்கினேன்.
ம். சரி.
ஆமாம்,
ஓ, அவங்களோட அவங்க அவங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி அவங்கள்ட்ட வந்து அந்த கலை.
நம்ம தெரியும். ஆமாம், எல்லாம் பாசமாக கொடுத்தாங்க. ஆனால் அவங்களுடைய இது அதாவது நிறையா பண்ணியிருக்காங்க.
சரி.
அவங்கள பார்த்தா
ம்.
அந்த அளவுக்கு நல்லா பண்ணாங்க.
ம். ஆ, சரி. வேற என்ன மாதிரி இப்ப அண்ணாச்சை பத்தி வேற விஷயங்கள் நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு சொல்லணும்னா எதை பத்தி சொல்லணும் சொல்லுங்க.
ம் அவங்க சொல்லணும்னா அவங்களோட நல்ல அதாவது ஒரு சம்பவம் அவங்க சொந்த இது, அதாவது சொல்லிடுறேன்.
ம். ம். ஆ. ம்.
அதாவது என் கடையில் வந்து ஒரு என் இதுவும் சேர்ந்துருக்கு அதில் கடையில் ஒரு நூற்றி பத்து மூட்டை சிமெண்ட்டை சாப்பாடு போட்டு போயிட்டாங்க.
ம். ம். ம்.
புட்சல்
ம்.
உணவு கலப்படம் அது போட்டு போயிட்டாங்க.
ம்.
அப்போது அண்ணாச்சும் பார்க்குறேன் வந்த உடனே அந்த மாதிரி பண்ணிட்டேன். திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை போயிட்டாங்க.
ம்.
நான் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணால் செவ்வாய்க்கிழமை உடனே வர்றேன் அண்ணாச்சிட்டா, அண்ணாச்சி இந்த மாதிரி புட்சல் வந்து சாப்பாடு போட்டாங்க, நூற்றி பத்து மூட்டை சிமெண்ட்டு சாப்பாடு போட்டாங்க.
ம்.
என்னண்ணா என்ன பண்ண, உன்ட்ட நேர்மை இருக்கியா, நீ ஏன் போ பயப்படுற, ஒன்றும் வரல, ஒன்றும் நீ பயப்படாத, நீ போ என்றாங்க.
ம். ம்.
நானும் போயிட்டேன்.
ம்.
புதன்கிழமை எம்டி தங்கவேல் நாடார்னு அவர் ஆரம்ப தலைவர்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் மக கல்யாணத்தை இவங்க தலைமையில் நடக்குது.
சரி.
அங்கே நடந்த உடனே அப்போ என்ன பண்ணா, நான் என் கடைக்கு புட்சல் போலீஸ் வந்தது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, ஏ ஜேம்ஸ் கடைக்கு புட்சல் போச்சான்ட்டு. நான் அந்த தொழில் பண்ண மாட்டேன்.
ம். ம்.
அப்புறம் நான் என்ன பண்ணேன், உடனே சொன்னேன், நான் போயிட்டேன்.
ம்.
அங்கே மேரேஜ் முடிஞ்ச உடனே எல்லா எல்லா சிமெண்ட் வியாபாரியும் என்னை பிடிச்சிட்டாங்க. என்ன ஏன் உன் கடைக்கு சிமெண்ட் ஆமாம் வந்தாங்க, எடுத்து வச்சுட்டு சாம்பிள் எடுத்து அவங்களும் ஒரு சாம்பிள் எடுத்து போயிட்டாங்க.
ம்.
கேட்டால் விற்காதன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கண்ணா. அப்படியா? அவன் எல்லாரும் தான் திடீர்னு வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க, என்ன பண்ணுவான்?
ம்.
அப்புறம் தான் எனக்கு திருப்பி சொன்னார். திருப்பி போய் அண்ணா அண்ணாச்சி இதை கேட்குறேன்.
ம். ம். ம்.
கேட்ட உடனே அண்ணாச்சியோட நான் இப்போ சொல்ல வர காரணம் அவங்க குடும்பத்து மேலே எவ்வளோ அக்கறை இருந்தாங்கிறதுக்காக சொல்கிறேன்.
ம்.
போனேன். போன உடனே அவங்க டென்ஷனாக இருந்தாங்க. அவரோட பேரு என்ன ஆனாங்க. அப்போதான் நான் இது மாதிரி சொன்னேன். அப்படியா, சரி.
ம்.
உடனே எஸ்பிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி ஐயா இருக்கலண்ணா. ஆ அவர் இருக்கேன்னு உடனே உடனே இங்கே தான் லெசர்ச் ரோடு.
ம்.
அப்போ உடனே என்ன பண்ணுறாங்க, உடனே காரில் அந்த அந்த கட்டத்தில் அந்த டிரைவரை திட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் இப்போ எதுக்கு சொல்லலை, டிரைவரை திட்டிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா அந்த ஸ்டெல்லா மேரி காலேஜ் தான் அவங்க பொண்ணு படிச்சுது.
ம்.
ரெண்டு கார் இருக்கு.
ம்.
இந்த டிரைவர் என்ன பண்றான், நான் வர முடியாதுமா பஸ்ஸில் வந்து ரெண்டு ரூபா கொடுத்துட்டு போயிடான்.
ம்.
அந்த ரெண்டு ரூபாயை எங்கே வாங்கணும்னா அவன் ஆஃபீஸில் வாங்கணும்.
ம்.
ஆஃபீஸில் அஞ்சு ஸ்டாஃப் இருக்காங்க.
ம்.
வெளியே இருந்து வர்றவங்களும் இருப்பாங்க. இப்போ ஒரு பத்து பேர் இருப்பாங்க. ஆனால் டிரைவர் ஓனர் போனக்கிட்ட டிரைவருக்கு காசு வாங்குது, டிரைவர்கிட்ட காசு வாங்குதுன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ என்ன இதை திட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் நான் போய் சேர்ந்தேன். அப்புறம் திருப்பி லட்சம் கூட இருக்கு. அதாவது அந்த அளவுக்கு குடும்பத்து மேலேயும் அவ்வளோ அக்கறை இருக்காங்க. இவ்வளோ வேலையும் பார்த்துக்கிட்டு அது அதுக்காக அது அந்த வா இதை நான் என்னால் மறக்க முடியல. ஆமாம்.
சரி.
ம்.
வேற அண்ணாச்சை பத்தி.
அப்புறம் நேரா அங்கே வந்து சார் வந்தாங்க. அவருக்கு எழும்பி நின்று மரியாதை கொடுத்தாரு.
ம்.
அப்போ என்ன அப்போ நடந்தே சொன்னாங்க, இந்த மாதிரி இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி சாப்பாடு போட்டிருக்காரு என்ன உடனே கூ- கூப்பிட்டாங்க. கூப்பிட்டாரு அவர். அவர் சொன்னால் அவர் சேலத்துக்கு போயிட்டாரு. உடனே அண்ணாச்சி நீங்கள் யாருக்கு வருவீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் போங்க, அஹ் இந்த மாதிரி அதுக்கெல்லாம் நீங்கள் வரமாட்டீங்க, நான் பார்த்துக்கிறேன். பிறகு ஈவினிங்கே எனக்கு தகவல் வந்து நல்ல சிமெண்ட்டு வித்துருங்க.
ம். ம். ம்.
எனக்கு அதாவது சொல்ல போனால் மற்ற ஆளுங்கள்ல நம்ம நாடாரில் இருக்காங்க. ரெண்டு என்னன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபா அங்கே பேச தனி ரூம் இருக்கா என்ன கேட்டாங்க. என்ன ஐயா, தனி ரூம்ல என்ன இருக்கு?
ம்.
இது இந்த நான் கேட்க வேண்டிய கேள்வியே வேணாலும் போ- கூட்டு போய் ஐயா இது நல்லா இருக்கா ஆஹ் இனி கேட்டாலே முடிஞ்சு போச்சு. அப்போ அவன் ஆதாரம் கொடுக்கணும், நல்லா இல்லைன்னு ஆதாரம் கொடுக்கணும்.
ம்.
இதை செய்யறதுக்கு நம்மகிட்ட ஆள் இல்லை.
ம்.
நாடார் சொன்னது இல்லை.
ம். ம்.
அன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டேன்.
ம்.
ஒரு ஒரு மூணு நாள் அந்த ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து மீட்டிருக்கலாமா இல்லை அண்ணாச்சி ஊருக்கு ஊருக்கு போயிட்டாங்களே, ஒரு நாலு நாள் ஆயிடுச்சு. வருவா வருவாங்க, வந்த பிறகு தான் நம்ம பார்க்க முடியும்ட்டு உடனே நல்ல நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா நம்ம காசு இருக்கட்டு இல்லை போட்டு ரெண்டாயிரம் கொடுத்தா காப்பாற்ற வேண்டாம், பத்தாயிரம் ரூபா போகும், பத்தாயிரம் அப்போ நூற்றி அஞ்சு ரூபா கூட ஒரு பத்தாயிரம் ரூபா போகும், போனால் போட்டு என்கிற முடிவுக்கு வந்தேன்.
ம். ம். ம்.
அண்ணாச்சி தயவுல அது எனக்கு மீட்டு கொடுத்தாங்க. எனக்கு கௌ- கௌரவமா இருந்தது.
ம். ம். ம்.
என்னுடைய மரியாதை. அதே மாதிரி எங்கள் பகுதி வந்து பட்டுமேடு வில்லிவாக்கம் தொகுதி.
ம்.
அங்கே ரொம்ப நாங்கள் அடிக்கடி பாதிக்கப்பட்டோம்.
ம்.
ஆஹ் அந்த அளவுக்கு அண்ணாச்சியுடைய தயவு இல்லைன்னா அங்கே நாங்கள் இருந்திருக்க முடியாது.
ம்.
அந்த இதை அப்படியே போனா
இப்ப இன்றைக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி.
ம்.
நம்ம ஸ்கூலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு பிள்ளைங்க படிக்கிறாங்க.
ம்
பெரிய ஒரு வளர்ச்சி இருக்குது. காலேஜுக்கெல்லாம் இடம்லாம் நம்ம வாங்கி வச்சிருக்கிறோம்.
ம்
அடுத்து என்ன, எப்படி நம்ம சங்கத்தை கொண்டு போனால் நல்லா இருக்குங்கிற உங்களோட அபிப்பிராயத்தை சொல்லுங்க. இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு வந்து வந்திருக்கிறதெல்லாம் இளைஞர்கள் இல்லையா?
இளைஞர்கள் சுயநலம் இல்லாமல் வந்தால் நல்லா இருக்கும்.
ஆ ம்
என்னோட ஒரே கொள்கை சுயநலம் இல்லாமல் இருக்கணும், உழைப்பை நம்பணும்.
சரி.
சுயநலம் இல்லாமல் சங்கம் நல்லா இருக்கணும், நம்ம சமுதாயம் நல்லா இருக்கணும். இனி பெரியோர்கள் கட்டி வச்ச பாதையை நம்ம பின்பற்றினா அதுவே போதும்.
இப்போ உங்க குடும்பத்துல இருந்து வேற யாராட்டு இருக்கிறாங்க சங்கத்துல நிர்வாகி எதுவும் இருக்கிறாங்களா?
என் பையன் இருக்கான்,
என்ன பண்றாங்க?
அவன் கமிட்டி முறை இருக்கான். கமிட்டி முறை கோஆர்டினேட்டராக இருக்கான் ஸ்கூலில்,
எந்த ஸ்கூல்ல?
ராமச்சந்திரன்.
நம்ம ஸ்கூல்ல கோஆர்டினேட்டரா இருக்காங்க. ஸோ அப்போ உங்க வாரிசும் நம்ம சமுதாய பணி செய்யறதுக்கு அனுப்பி வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்,
சரி, ரைட்டு. உங்களுடைய அதை நீங்க கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் அப்படிதானே? இருபத்தி இருபத்தைந்து
இருபத்தி ரெண்டா இருபத்தி ஏழு வருஷம் கமிட்டி முறை இருந்தேன்.
ஆ இருபத்தேழு ஆண்டு கமிட்டி மெம்பராக இருந்திருக்கீங்க.
ம்
அது இல்லாம இப்போ பையனையும் அந்த சம சமுதாய பணி செய்யறதுக்கு அனுப்பியிருக்கீங்க.
அவன் வக்கீல் அவன். அதனால வேற சமுதாயம் நல்லா இருக்கணும்னு எல்லாரும் பாடுபடணும், அவ்வளோதான்.
ம்
வர்ற இளைஞர்கள் வந்து சமுதாயத்துக்கு தொண்டு செய்தே வரணும்.
ம்
அது குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அது அந்த போக்கு மாறணும்.
ம்
ஆமாம், அந்த போக்கு மாறணும். ஒரு அதாவது ஒரு பதவி வந்த உடனே அந்த பதவி வச்சு ஒரு நல்ல இது குறைஞ்சிக்கிட்டு வரும்.
ம்
முன்ன எஸ்ஆர் அவங்க வந்து இந்த காலத்தில் வந்து அதுக்கப்புறம் சங்கங்கள் வந்துட்டு, அது வியாபாரி சங்கங்களில் அந்த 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 சுமையை தாங்கி பிடிச்சாது எஸ்ஆர் காலத்துக்கு பிறகு வெள்ளையன் வெள்ளையன் விக்ரம அது மாதிரி அவங்க வந்துட்டாங்க.
ம் ம்
அவங்களும் நல்லா பண்ணுறாங்க. ஆனால் நம்ம சமுதாயத்தில் மாதிரி வேற ச
ம் சரி. இப்போ அப்போ நம்ம சங்கத்துல எல்லாம் இளைஞர்கள் தானே இருக்காங்க எல்லாருக்கும்.
ஆமாம்
நம்ம சந்திரசேகர் ரொம்ப இளைஞர், நல்லா படித்தவர்.
ஆமாம் ஆமாம் அந்த மேட்ரு இங்கே இப்போ வரல.
அதே மாதிரி உங்க பையன் வக்கீல் படிச்சுட்டு வந்திருக்காரு.
இல்லை இல்லை, அண்ணாச்சி சந்திச்சது இது வேற, இப்போ இப்போ வர்ற வேற வேற சந்திப்பு.
ஆ ஆ சரி.
ஆமாம், அவங்க தான் அந்த வியாபாரிகள் பார்த்துக்கிறாங்க.
ஆ சரி.
அது ஏன்னா நம்ம மக்கள் எல்லாரும் வியாபாரியா இருக்காங்க, அவங்க பார்த்துக்கிறாங்க.
வியாபாரி சங்கம் தனியா பார்த்து இல்ல அன்றைக்கு இருந்த அந்த ஆ
அந்த பளு இங்கே இல்லை. ஆ அன்னைக்கு அன்னைக்கு விழிப்புணர்ச்சி ஆயிடுச்சு, எல்லாரும் ஒரு இடத்துல இருக்காங்க.
ம் சரி.
அது நம்ம முன்னேற்றம் தானே. ஆமாம், அதை நல்லா பார்த்துட்டாங்க.
ம் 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 ம்
அதனால இந்த சங்கத்துக்கு அந்த பிரச்சனை இல்லை, நடைமுறை பிரச்சனை அதிகம்.
ம் ஓ, இப்போ வந்து ஒன்லி நாடார் பிரச்சனை மட்டும் இவங்க பார்த்துக்கிறாங்க.
ஆமா ஆமா
அன்றைக்கு வந்து வியாபாரி பிரச்சனையும் சேர்ந்து பார்த்தாங்க அந்த சங்கம்.
ஆ ஃபுல்லா நம்ம சமுதாயத்துக்காக வியாபாரம் நம்ம சமுதாயம் அதிகம், அவங்கள பார்த்துக்கிறாங்க.
ஆமா.
மாற்று சமுதாயத்துக்கும் நல்லா பண்ணியிருக்காங்க.
சரி சரி.
ஆமா, அது இந்த மதுரை பக்கத்துல ஒரு நம்ம சமுதாயம்னா ஒரு மைனாரிட்டி ஃபேமிலி குடும்பம், அவங்க வந்து நாடார் உள்ள வரக்கூடாதுன்னே இருந்திருக்காங்க, பண்ணியிருக்காங்க.
ம் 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 சரி.
வேண்டாம், அது இப்போ சமுதாயத்தால் வேண்டாம்.
ம் ம்
ஆ அது மாதிரி நல்ல இது, நல்ல இது அவங்க இதை யாரும் பண்ண முடியாது.
ஓகே.
ஆமாம். ம்.
இப்போ அண்ணாச்சி நிறைய விஷயங்களை சொன்னாங்க. மூத்த உறுப்பினர், கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டு காலம் வந்து கமிட்டி உறுப்பினராக இருந்திருக்கிறாங்க. சங்கத்தை பற்றியும் நம் சமுதாயத்தை பற்றியும் நிறைய விஷயங்களை பதிவு பண்ணாங்க. தொடர்ந்து இன்னொரு ஒரு மூத்த உறுப்பினர் நம்ம சந்திக்க இருக்கிறோம். தொடர்ந்து நாடாட்டுடையுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இன்னைக்கும் இன்றைய வரைக்கும் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு வருது. ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய நிறுவனங்கள் சென்னையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம் சமுதாயத்திற்கு வேண்டி உழைத்த நிறைய முன்னோடிகள் இருக்காங்க. அவங்களையும் சந்திக்க இருக்கிறோம்.
எவ்வளோ
தொடர்ந்து நாடாட்டுடையுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஓகே,
நான் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சுங்க.
அதெல்லாம்.